அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவு வச்சு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பால் துருவுன வெல்லம் முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். துருவுன தேங்காய் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். இப்போ ஏலக்காவும் வெல்லத்தையும் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. நம்ம தேங்காவையும் கோதுமை மாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வதக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. தேங்காவை வதக்காமல் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காவை இந்த மாதிரி நெய்யில் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு ஒரு வாட்டி நெய்யில் வதக்கிட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு நல்லா வறுபட்டு வாசனையும் நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வறுத்து ஆற வச்ச கோதுமை மாவு இது கூட ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு ஸ்வீட் தன்மையை எடுத்து கொடுக்கும். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு இதை மாவோடு நல்லா கலந்து விடுங்க. உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி. நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இடித்து வச்ச ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வெல்லத்தை கரைச்சி கொதிக்க வச்சு எடுத்து சூடாக இதில் சேர்க்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வெல்லத்தை கரைச்சி கொதிக்க வைக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கால் கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம கரைச்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். நீங்கள் சுத்தமான வெல்லம் எடுத்தாலும் இந்த மாதிரி கரைச்சி கொதிக்க வச்சு தான் கோதுமை மாவில் சேர்க்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கல் மண் தூசு இருக்கும், நான் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி சுற்றி ஊற்றி விடுங்க. கரண்டி வச்சு மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம கையை வச்சு பிசைய முடியாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்த உடனே நாம் கையால் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கரண்டி எடுத்துகிட்டு கையால் பிசைஞ்சிக்கலாம். கையால் பிசையும் போது அழுத்தம் கொடுக்காம அப்படியே எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கினா போதும். ரொம்ப சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை உங்களுக்கு ஹார்டாக வரும், சாஃப்டாக வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு நாலு விரலை அது மேலே வச்சு மாவு மேலே நாலு விரலை வச்சு இப்படி அழுத்துங்க. அழுத்தினீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கொழுக்கட்டை ஷேப்புக்கு வந்துடும். இதேமாரி நம்ம கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை ஷேப்புலேயும் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்குங்க. இன்னொரு கை உள்ளங்கையில் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். அழுத்தம் கொடுக்காம உருட்டுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்தாச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு பதினஞ்சு கொழுக்கட்டை வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நான் இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டு மேலே துணியை வச்சுக்கலாம். துணி இல்லைன்னா வாழை இலை எது வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி கொதித்து மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதித்து ஆவியும் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நாம் கொழுக்கட்டையெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சு அடுப்போட தீயை மீடியமாக வச்சு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இது வெந்து வரட்டும். அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கொழுக்கட்டை வேக வச்சு பன்னெண்டு நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க.
கோதுமை மாவு வச்சு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை மாவு கொழுக்கட்டை செஞ்சாச்சுங்க. நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னுட்டு நல்லா ஆறதுக்கு அப்புறம் கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.